தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 5. திருமூலர் வரலாறு பாடல் 73. நந்தி இணையடி யான் தலைமேல் கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றி செய்து அந்திமதி புனை அரணடி நாள்தோறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பல் உற்றேனே. விளக்கம்: குருநாதராக வந்த இறைவனின் இணையில்லாத திருவடிகளை என் தலைமேல் வைத்துக்கொண்டு அவர் அருளிய அனைத்தையும் எனது புத்திக்குள் புகுந்து நிற்கும்படி நினைவில் நிறுத்திக் கொண்டு சூரியன் மறைவில் தோன்றும் இளம்பிறை சந்திரனை தனது திருமுடியில் அணிந்து கொண்டிருக்கும் அரண் என்று அழைக்கப்படும் அந்த இறைவனின் பெருமைகளை போற்றி அவன் திருவடிகளை தியானித்துக் கொண்டு நாள்தோறும் அவன் அருளிய ஆகமங்களை சொல்கிறேன். திருச்சிற்றம்பலம்.